அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Ramadan நோம்பில் ரொம்பவே சோர்வாக இருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படி. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி ஒரு இஃப்தார் டு சஹர் பிளாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நோன்பு நேரங்களில் நம்ம சஹர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொழுதுட்டு தான் நம்ம படுப்போம். கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்போம். ஆனால் ஸ்கூல் டேஸில் அந்த மாதிரி முடியாது. ஸோ இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படின்றதால ஒரு 8:30 ஆயிடுச்சு நம்ம தூங்கி எந்திரிக்க. ஸோ எந்திரிச்ச உடனே நம்ம லுஹா தொழுதுட்டு அதுக்கப்புறம் குரான் ஓதிட்டு லுஹர் தொழுகை முடிச்சுட்டு தான் அடுத்து நான் வந்து Kitchen உள்ளேயே போவேன். அண்ட் கிச்சனுக்குள்ளே போன உடனே நான் பால் வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். ஸோ 1 மணிலேருந்து ஒரு 2:30 மணி வரை எனக்கு கிச்சனுக்குள்ளே வேலை தான். அண்ட் பால் கொதிக்கிறதுக்கு இடையிலேயே வெசல்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வெசல்ஸை போட்டு வச்சுட்டு நம்ம அடுத்த வேலை பார்க்கும்போது இன்னும் வெசல்ஸ் ஃபுல்லாக குமிஞ்சிட்ருக்கும். ஸோ நமக்கு தான் வேலை ரெட்டிப்பாகும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. பாலுமே சைடில் கொதிச்சிருச்சு. கஸ்டர்ட் பவுடரை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கொதித்த பால் கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துற உடனேயே நம்ம ஸ்பூனை வச்சு நல்லா கிளறிடணும். தேவையான அளவு சுகர் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் மில்க் ஷேக் தான் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு பால் நல்லா ஆறிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணணும். ஸோ சைடில் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பேனில் தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து கடல் பாசி ரெடி பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் அளவு நம்ம நல்லா பொடி பண்ணி வச்ச கடல் பாசியை நான் சேர்த்துக்கிறேன். கடல் பாசியில் ஏற்கனவே தேங்காய் பால் சேர்த்தது நான் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் இருக்குது. அதனால இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக வெனிலா எசன்ஸ் ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம ரோஸ் சிரப் ஒரு 2 ட்ராப்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக கலர் தெரியணுன்றதுக்காக 2 உப்புக்கள் மட்டும் சேர்த்துக்கிறேன், அந்த சுகரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக. ஸோ அது சைடில் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் நம்ம வந்து ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 சாத்துக்குடி எடுத்துக்கிறேன். ஸோ 2 சாத்துக்குடி ஒரு ஃபேமிலிக்கு ஃபுல்லாக போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதும், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா. ஸோ சாத்துக்குடி ஜூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பூனை வச்சுட்டு லைட்டாக நம்ம திருவி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதில் உள்ள பல்ப்பு எல்லாமே ஜூஸியாக நமக்கு கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக நம்ம லெமனை வந்து புளிகிற மாதிரி கைகள்னால் பிழிஞ்சோன்னா ரொம்பவே ஈஸியாக நமக்கு சாறு பிழிய வந்துடும். ஸோ இதே மெத்தடு தான் நம்ம ஆரஞ்சு பழத்துக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் எடுத்து தனியாக வச்சிடுறேன். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதே அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த ஜூஸை வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா அது கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ சைடில் கொதிச்சிருச்சு. நான் வந்து டவுன் பாண்டாயில் நான் கேட்டிருந்தேன். ஸோ வெளியிலேருந்து வர்றதுக்காக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது வரை நான் சிம்மில் போட்டிருந்தேன். ஸோ வந்த உடனேயே இது கூட நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த டவுன் பாண்டா இலையை பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பாசி கூட சேர்க்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அடுத்ததாக நான் கடல் பாசியை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் சைடில். இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸ் கூட நான் 3 ஸ்பூன் அளவு லெமன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே Ramadan ப்ரிப்பரேஷனில் நம்ம ரெடி பண்ணி வச்சோம், லெமன் ஜூஸ் சேர்த்தாச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ரோஸ் சிரப், நம்ம ரோஸ் மில்க்கு சேர்க்கக்கூடிய ரோஸ் சிரப் இது கூட சேர்த்துக்கிருவோம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஊற வச்ச சப்ஜா சீடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா சில்லுன்னு இருக்கட்டும். இதை மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து கடல் பாசியும் எடுத்து நம்ம சூப்பராக செட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே காலையிலேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈவினிங் வேலை வந்து பாதியாக நமக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா இறால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையுமே கையோட கட் பண்ணிவிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ Kitchen உள்ளே நுழைஞ்சாலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம போகிற மாதிரி பார்க்கணும். ஸோ இடையில நம்ம போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு போனால் கண்டிப்பாக இந்த நோம்பில் ரொம்ப நமக்கு டயர்டாயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் போடுது. ஸோ இந்த வெயில்லையும் எல்லாருமே நோம்பாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களை கண்டிப்பாக இறைவன் மன்னிப்பான். அண்ட் நோன்பு பிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடலுக்கு தெம்பையும் திடத்தையும் இறைவன் தரணும். ஸோ ஃபைனலாக நான் வந்து இறால் உரித்து முடித்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இறால் கிரேவி தான் பண்ண போகிறேன். ஏன்னா நோம்பு டைமில் கண்டிப்பாக நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா வீட்டில் எடுபடாது. ஸோ சிம்பிளாக வெங்காயம் தக்காளி சேர்த்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துட்டு இறால் சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அந்த க்யூபாக இருக்கிறது தேங்காய் பால் தான். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக Kitchen வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா 2:30 மணியில இருந்து 4 மணி வரை ரெஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம நோம்போட கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ரெஸ்ட்டு வேலை முடிஞ்ச உடனே எடுக்கணும். ஸோ இன்றைக்கி ஃபைஹாமா வந்து நோன்பு வச்சுருக்காங்க. ஸோ பிள்ளை ரொம்ப ஒரு டயர்டாக இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படின்றதால இன்றைக்கி நோன்பு பிடிக்க வச்சுட்டேன். ஸோ காலையிலேருந்து பசிக்குது பசிக்குதுன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ சின்ன பிள்ளைகளுங்க பழக்கணும் அப்படின்றதுனால இப்போ தான் 2வது நோன்பு வச்சிட்ருக்கா. ஸோ அவளையுமே தட்டி தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் பார்க்கலாம். அண்ட் ஈவினிங் வந்து அசர் தொழுகை முடிச்சுட்டு நம்ம Kitchen இல் போயிட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டையும் சேர்த்துட்டு நான் விசிலில் வச்சுட்டேன். அடுத்து வந்து சிக்கன் சொல்லியிருந்தேன். ஸோ அதுவுமே வந்துடுச்சு. கையோட கட் பண்ணிவிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். எலும்பில்லாத சிக்கன் வந்து தனியாகவும் அண்ட் குட்டி குட்டி பீசஸாகவும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி 2 ரெசிபி பண்ண போகிறோம். ரெண்டுமே சிக்கனை வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ சைடில் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் இது வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண சிக்கனை எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு 1/2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவு சிக்கன் கபாப் மசாலா, அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், சோளா மாவு 1 டீஸ்பூன் அண்ட் கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. ஸோ அவ்வளோதான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கொஞ்சம் லைட்டாக மேரினேட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுமானது. ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கிறேன்.
அடுத்ததாக உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டையும் ஒன்றா வேக வச்சுருந்தோம். ஸோ உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் பீசஸை 1 கப் அளவு சிக்கனை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஸோ இது வந்து தண்ணியே இல்லாமல் அரைச்சி எடுக்கணும். தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கட்லெட் வந்து லூஸ் ஆயிரும். ஸோ டைட்டாக நமக்கு பிடிக்க வராது. ஸோ அதை சேர்த்துட்டு 3 உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி கொஞ்சமாக தூவிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு, கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன் அண்ட் 1 டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, கொஞ்சமாக ஆரிகானோ சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் 2 டீஸ்பூன் அளவு கடலை மாவு. ஸோ இதையெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து நம்ம கட்லெட்டுக்காக தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் மசாலா ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சம் லைட்டான ஒரு மசாலா ஃப்ளேவராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவை இப்போ 2 கைகள்லையுமே நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. அதை இந்த மாதிரி லைட்டாக நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு கட்லெட் ஷேப்பில் கிடச்சிரும். ஸோ இதே சேம் மெத்தட் தான். இதில் வந்து நடுவில் நீங்கள் ஹோல் போட்டிங்க அப்படின்னா அது டோனட்டாக போயிடும். ஸோ இதே ஷேப்பை மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா அது வந்து நகட்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்புக்குமே ஒவ்வொரு பேர். மற்றபடி மசாலா எல்லாமே சேம் தான். அண்ட் இது கூட சேர்க்கக்கூடிய மசாலா நான் சொன்னது தான் கரெக்டாக சேர்க்கணும் அப்படின்னு இல்லை. உங்களுக்கு என்ன மசாலா ஃப்ளேவரோ இல்லை உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அது நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்க்கு நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அண்ட் கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் மசாலா சேர்க்கக்கூடிய இடத்துல சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மல்லித்தூள் அண்ட் ஜீரகத்தூள் இந்த 2 கூட சேர்த்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் கொண்டு வரலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மசாலாவை எந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் எந்த மாதிரி ஃப்ளேவர் கிடைக்கும் அப்படின்றத நாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம சமையலில் கண்டிப்பாக அசத்திடலாம். அண்ட் சைடில் வந்து சிக்கனை வந்து வேக வச்சிடலாம். அந்த டைமை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கிற சைடில் நான் டோனட்டுக்கு வந்து அந்த சைடில் நான் ரெடி பண்ணிடுவேன். ஸோ இது வந்து லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம லைட்டாக பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக அந்த சிக்கன் வந்து வெந்து வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனால தெரியும் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. ஓகே, இப்போ சைடில் வந்து சிக்கன் வேகிறதுக்கு இடையிலேயே நான் கட்லெட் டோனட் எல்லாமே ரெடி பண்ணி தட்டில் நிரப்பி வச்சுட்டேன். இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அதில் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபோர்க்கு வச்சு கூட அடித்து எடுத்துடலாம். இன்னொரு பவுலில் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம அந்த சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் சேர்க்கணும். 3 பெரிய வெங்காயம் நல்லா பெரிய பெரிய சைஸாக இருந்துச்சு. ஸோ அதை கட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஸோ எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு கேப்சிகமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. இது வந்து நம்ம சிக்கன் பாக்கெட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டஃபிங் தான். ரொம்ப மசாலா சேர்த்தோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவரே மாறிடும். ஸோ இதில் வந்து அந்த சிக்கனோட ஃப்ளேவர், அடுத்ததாக அந்த கேப்சிகமோட ஃப்ளேவர் தான் ஹைலைட்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான். ஸோ ஃபைனலாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிற வேண்டியதான். அண்ட் இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ண முடியும். ஸோ இதை கொண்டுட்டு போய் நான் ஃபேனில் வச்சிடுறேன். ஸோ அது ஒரு சைடு ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை நம்ம அடித்து வச்ச முட்டையில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் ஃபோர்க்கை வச்சு பெரட்டினேன், எனக்கு அது வசதியாக இல்லை. அதை தூக்கி போட்டுட்டு கைகள்னாலேயே நான் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நல்லா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது நல்லா ஒரு டைட்டாக போயிடும். ஸோ மொத்தமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அதில் ஒட்டி இருக்கக்கூடிய ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே உதிரி உதிரியாக தனியாக வர ஆரம்பிச்சிரும். ஸோ அது ஃபுல்லாக எவ்வளோ மாவு நான் ரெடி பண்ணணும் எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். இது வந்து ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அடுத்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸ் இருக்கிறதால ஓரம் ஃபுல்லாக கொஞ்சம் கரிஞ்சு போகிற மாதிரி போயிடணும். ஏன்னா சிக்கன் வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம். பொட்டேட்டோ வந்து நல்லா பாயில் பண்ணுது. ஸோ சிக்கன் வேகணும். அதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக நம்ம சிக்கன் பாக்கெட் பண்ணுறதுக்கான ஃபில்லிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ 2 சமோசா ஷீட் எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் சமோசா மாதிரியே நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் அந்த ஸ்டஃபிங் கூட நான் லாஸ்ட்டில் வந்து பட்டாணி ஆட் பண்ணேன். அந்த கிளிப்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம மட்டும் எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு நம்ம சென்டரில் வச்சு ரைட் சைடு ஒரு மடிப்பு அண்ட் லெஃப்டில் ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறணும். ஸோ இது நல்லா டைட்டாக மடிக்கணும், இழுத்து விட்டு மடிக்கணும். ஸோ கீழே உள்ளதை மேல் நோக்கி மடிச்சுட்டு அண்ட் மேலே உள்ளதை கீழ் நோக்கி நல்லா டைட்டாக இழுத்து பிடிக்கணும். ஸோ இது நல்லா ஒட்டுறதுக்கு மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கம் மாதிரி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேலைகள் பண்ணும்போது நம்ம Kitchen இல் ஏதாச்சும் ஃப்ரை பண்ணுற வேலை இருந்துச்சு அப்படின்னா அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ஒர்க்கு பண்ண முடியும். ஏன்னா ஒரு சைடில் நம்ம ஸ்டஃபிங் பண்ணிக்கிட்டு இன்னொரு சைடில் நம்ம வேலை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ 2 சைட்லேயுமே நம்ம ஸ்டவ்வில் சமைக்கிறது அது வேறு. ஆனால் ஒரே நேரத்தில் வேறு வேறு மாதிரியான வேலை பண்ணும்போது ஸோ ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சமோசா ஷீட்லேயுமே நான் இந்த மாதிரி ஃபில்லிங் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உங்ககிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த ஸ்டஃபிங் எடுத்து ஃப்ரீசரில் கூட வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபைனலாக நான் ரெடி பண்ண பாக்கெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஃப்ரை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது.
எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் அதை பாக்கெட் போட்ட உடனேயே கொஞ்சம் லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். உடனேயே நீங்கள் பெரட்டி போட்டுறணும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறமா எடுத்துடலாம். அடுத்து வந்து நம்ம காலையிலேயே கஸ்டர்ட் மில்க் ஷேக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால் நல்லா சில்லுன்னு ஆயிருக்கு. மேலே வந்து லைட்டாக ஆடையோடு சேர்ந்துருக்கு இல்லையா, அந்த ஆடையோடு சேர்த்து கொஞ்சம் பால் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா அடித்து எடுக்கும்போது கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும் நமக்கு. அப்போ தான் மில்க் ஷேக் வந்து நல்லா ஒரு திக்காகவும் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இதை மிக்சியில் நீங்கள் போட்டு நல்லா அடிக்கும்போது நல்லா 2-3 ஐஸ் கட்டி சேர்த்து அடித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் பசங்களுக்கு கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்குது, அதனால நான் ஐஸ் கட்டி போடலை. ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக நமக்கு மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி இதுக்கு மேலே நம்ம வந்து Ramadan ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம் நட்ஸ் பவுடரு. ஸோ அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ ரெண்டுமே சேர்த்து நமக்கு இதை குடிக்கும்போது அது சில்னஸோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சாத்துக்குடி ஜூஸ். ஸோ அதுவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, நல்லா சில்லுன்னு. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் சாத்துக்குடி ஜூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம காலையிலேயே கடல் பாசி ரெடி பண்ணோம். ரொம்ப பிளெயினாக தான் பண்ணோம். எந்த பால் தேங்காய் பால் எதுவுமே ஊற்றலை. ஸோ நேற்று வந்து தேங்காய் பால் ஊற்றி ரெடி பண்ணி வச்ச கடல் பாசி இருந்துச்சு. ஸோ ரெண்டையுமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே துவா பண்ணிவிட்டு நம்ம நோன்பு திறக்க வேண்டியதான். அண்ட் நம்ம கட்லெட்டுமே சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் நம்ம எப்போவுமே நோன்பு திறக்கும்போது நமக்காக மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்காகவும் நம்ம சேர்ந்து துவா பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கஷ்டத்தால் வாடிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, நிறைய பேர் திருமணமாகாமல் இருப்பாங்க. ஸோ யார் யாருக்கு என்ன தேவை எல்லாமே பூர்த்தியாக சொல்லி நாம் இறைவன்கிட்ட கேட்கும்போது இறைவனுக்கு நம்ம மேலே அன்பு இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா நம்ம துவா பண்ணுறதுல கூட நம்ம செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. நமக்கு மட்டும் வேணும்னு கேட்காம எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு துவாவுலையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்காக நானும் துவா பண்ணிக்கிறேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நோம்புமே நம்ம திறந்தாச்சு. நம்ம ரெடி பண்ண அந்த கட்லெட்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு டேஸ்ட்டு எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம நோம்போட ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக இறைவன் வந்து அதை ரொம்ப பரக்கத்தாக்கி வைப்பான். ஸோ அதே மாதிரி தான் உங்களோட துவாவுலையுமே அடுத்தவங்களுக்காக கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அதிகமான அளவு ஏழைகளுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாருக்குமே இறைவன் தரணும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.